Hi friends, welcome to T J Garden Tamil. இன்றைக்கி நம்ம papronpink and chombu pattara ரெண்டும் வந்து டிஃப்ரெண்ட்டு தான். பட் நான் கூட நினச்சேன் ஒரு செப்ரேட் செப்ரேட்டாக அங்கே தனித்தனியாக தொட்டியில் இருக்கும்போது எனக்கும் தெரியல, நானும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் கலர் இருக்கும் அப்படின்ட்டு. இன்றைக்கி இது சும்மா எதேர்ச்சியாக நான் பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். சும்மா வந்து ஒரு வீட்டுக்குள்ளே வைக்கலாம் அப்படின்றதுக்காக இந்த பூ மட்டும் கொஞ்சமாக பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். அதில் பார்த்திங்கன்னா அந்த பூவோடால் அருண்வாரே papronpink chombu pattaraலாம் பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். அப்போ தான் எனக்கு வந்து தெரிஞ்சது papronpink and chombu pattara இது ரெண்டுத்துக்குமே பார்த்திங்கன்னா நிறையவே வித்தியாசம் இருக்குது. கலர் வந்து நல்லாவே டிஃப்ரென்ஸ் தெரியுது அப்படின்றதுக்காக ரெண்டும் ஒரே இடத்துல பார்க்கும்போது தான் கலர் வித்தியாசம் தெரிஞ்சது. வீடியோ எடுத்துடலாம் அப்படின்றதுக்காக தான் எடுத்தேன். ஏன்னா நீங்களும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா, அதனால தான். இது பார்த்திங்கன்னா பூ chombu pattara, இன்னொன்று papronpink. பாருங்கள், ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது, பெட்டல் ஷேப்பு அந்த மாதிரியெல்லாம். இது chombu pattara, இது papronpink. அப்புறம் அருண், இது வந்து நம்ம தவிக்கன் தவிக்கன் கூட இப்போ நல்லா பூத்து இருக்குது, நிறைய பூ இருக்குது. அப்புறம் இது பூவடால் அருண்வாரே. இது எல்லாமே நான் சும்மா ஒரு சும்மா பறித்து எடுத்துகிட்டு வரலான்றதுக்காக கொஞ்சம் இந்த பார்க்குறதுக்கு எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய பூவாக இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி இருக்கிறத மட்டும் பறித்து எடுத்துகிட்டு வந்தேன். சரி, அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். இப்போ உங்களுக்கு papronpinkக்கும் chombu pattaraக்கும் டிஃப்ரென்ஸ் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you thank you for வாட்சிங்.